வணக்கம், வாழ்க நலம். உங்க எல்லாருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். இங்க இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது காமாக்கியா ஆலயம். சென்னையில வண்டலூர் ஜூக்கு பின்னாடி பனங்காட்டு பாக்கம் அப்படிங்கிற இடத்துலதான் நம்ம காமாக்கியா ஆலயம் இருக்கு. தமிழகத்திலேயே இது ஒரே ஒரு கோயில் மட்டும் தான் இருக்கு காமாக்கியா தேவிக்கு. காமாக்கியா தேவி யார் அப்படின்னா யோனி தேவி. பெண் மர்ம உறுப்புக்குன்னே ஒரு கடவுள் இருக்குன்னா அது காமாக்கியா தேவி தான். அந்த கோயிலுக்கு தான் வந்திருக்காங்க. இவங்க வந்து வேண்டின விஷயம் நல்லபடியா நடந்தது அப்படிங்கிறதுக்காக அம்மனுக்கு புடவை சாத்துறாங்க, மரியாதை செலுத்துறாங்க. பழங்கள் இதெல்லாம் வச்சு அம்மனுக்கிட்ட வேண்டின விஷயம் நடந்ததுன்னு தான் அம்பாளுக்கு ஒரு புடவை எடுத்து சாத்திக்கிட்டு இருக்காங்க. காமாக்கியா தேவியுடைய பேரருள் உங்க எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறதான். நான் உங்கள் அக்னிருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர். உங்க எல்லாருக்கும் யோகமும் அனுக்கிரகமும் கிடைக்கணும் அப்படின்னா தெய்வ வழிபாடு அவசியம். அந்த தெய்வ வழிபாடுகள்லயே காமாக்கியா தேவியுடைய பேரருள் மிக்க ஒரு தெய்வ வழிபாடு சிறப்பு மிக்க வழிபாடா இருக்கும். வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் அந்த வேண்டுதல்களை சிறப்பா நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம் தான் காமாக்கியா தேவி. கலியுகத்துல மிக முக்கியமான தேவி. ஏன் அப்படின்னா யோனி தேவின்னு வாங்க. பிரபஞ்சம் அப்படின்னா அந்த பிரபஞ்சத்துல சிருஷ்டி ரொம்ப முக்கியம். அப்படிப்பட்ட சிருஷ்டி காமாக்கியா தேவி கிட்ட உண்டு. சிருஷ்டி தேவின்னு சொல்லுவாங்க. இப்பேற்பட்ட சிருஷ்டி தேவியோடைய அனுகூலம் எல்லாருக்கும் கிடைக்கணும். இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது கோயிலுடைய சைட்ல இருக்கக்கூடிய யோனி பீடம். இங்கேயும் அம்பாள் இருக்காங்க. அந்த அம்பாளுக்கு இங்க ஒரு புடவை சாத்துறாங்க. உள்ளேயும் ஒண்ணு, இங்க வெளியில இருக்க அம்பாளுக்கும் புடவை சாத்துறாங்க. கீழே இருக்கிறது யோனி. ஏன்னா இங்க யோனி பீடம் அது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா தெரியும். இங்கதான் வழிபாடு, உங்களுக்கு தேவையான விஷயங்களை வேண்டி உட்கார்ந்து வழிபாடுகள் செய்துகிட்டு இருக்கிற ஒரு அற்புதமான இடம் தான் இந்த இடம். இது இந்த கோவில் எங்க இருக்குன்னா சென்னையில வண்டலூர் ஜூக்கு பின்னாடி பனங்காட்டு பாக்கம் அப்படிங்கிற இடத்துலதான் இருக்கு. காமாக்கியாவுடைய அற்புதமான ஒரு ஆலயம். தமிழகத்துல வேற எங்கேயுமே இல்லை. புடவை சாத்தக்கூடிய ஒரு காட்சி. நீங்களும் வேண்டிக்கங்க. உங்களுக்கும் எல்லா அனுகிரகமும் நன்மைகளும் மேலும் மேலும் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்றேன். அற்புதமான இந்த நாள்ல உங்க எல்லாருக்கும் அனுகிரகம் கிடைக்கட்டும். நோய் நொடி இல்லாத வற்றாத செல்வம், குறைவற்ற செல்வமும் யோகமும் கிடைச்சு எல்லாருக்கும் சகல காரியங்களும் நடக்கணும், சகல சித்திகளும் கிடைக்கணும். முக்கியமா பண வரவு, பண கஷ்டம் இருக்கிறதெல்லாம் சரியாகி பணம் யோகமும் நகை அனுகிரகமும் கிடைக்கணும்னு நான் உங்களுக்கு பிரார்த்தனை பண்றேன். உங்க எல்லாருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். காமாக்கியா தேவியுடைய பேருள் அன்பும் உங்களுக்கெல்லாம் நிறைவா கிடைக்கணும். இந்த காட்சி உங்களுக்கு சகல யோகத்தையும் கொடுக்கட்டும்னு பிரார்த்தனை பண்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.